சம்மர் சீசனில் வந்து அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய ஸ்கின் அலர்ஜிஸ் வந்து இந்த சம்மர் சீசனில் ஜாஸ்தி வருது. ஸ்கின் ரேஷஸ், அப்புறம் ஸ்கின் பாயில்ஸ், அப்புறம் ஸ்கின் பேர்ன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய வந்து Skin Allergy சம்மந்தப்பட்டது வந்து இந்த சம்மர் சீசனில் வந்து அதிகமாக வருது. எதுக்குன்னா நம்ம direct exposure to the sunlight படுறனால இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம உடம்புல வருது. இப்போ இந்த பாயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின்ல வந்து லைட்டாக இந்த நீர் கோத்துற மாதிரி கோத்துட்டு உடம்பு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. சிலவங்களுக்கு வந்து இந்த எல்போ ஜாயின்ஸில் வரும், சிலவங்களுக்கு வந்து நீ ஜாயின்ஸை மட்டும் சுற்றி வரும், சிலவங்களுக்கு கழுத்து பகுதி, சிலவங்களுக்கு முகத்தில், எல்லா இடத்துலையுமே வந்து இந்த பாயில்ஸ் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி வருது. இது எதனாலனா உடம்பு வந்து நம்மளுக்கு டீஹைட்ரேட் ஆகுறனாலையும் வந்து இந்த பாயில்ஸ் அதிகமாக வருது. இதை நம்ம எப்படியெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழை அப்படின்னா it is an anti bacterial, anti fungal கூட சரிதான். அது என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த சோற்று கற்றாழையோட மேல் தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்க ஜெல்லை மட்டும் நல்லா எடுத்துட்டு ஒரு 7 டைம்ஸ் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டுட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு எந்த இடம்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஸ்கின் ரேஷஸ் அந்த மாதிரி இருக்கோ அந்த பகுதியிலலாம் நம்ம ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த ரேஷஸாக இருக்கட்டும், அந்த பாயில்ஸாக இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து கம்மியாயிட்டு வரும். நெக்ஸ்ட்டு செகண்ட் டிப்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆலிவ் ஆயிலையும் தேனையும் வந்து ஒரு 1 டீஸ்பூனுக்கு அந்த ஹாஃப் டீஸ்பூன் தேனை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ரேஷஸ் இருக்கிற இடத்துல நம்ம தேய்ச்சிட்டு வந்தாலுமே அந்த பிரச்சனைகள் எல்லாம் போகும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சந்தனம் கூட நல்லா வந்து அரைச்சிட்டு அதையும் நம்ம அந்த ஸ்கின் மேலே அந்த பேச்சஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை பயன்படுத்தலாம். இது வராமல் இது வந்து ஸ்கின் ரேஷஸ்லாம் வராமல் தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து டெய்லி நம்ம சோப் யூஸ் பண்ணி குளிக்கிறதுக்கு பதிலாக குளியல் பொடின்னு சொல்கிற அந்த மாதிரி வந்து மெடிக்கேட்டட் பொடி, அந்த பவுடர்ஸ் எல்லாம் நம்மளே வீட்டில் செஞ்சு கூட பயன்படுத்தலாம். அது என்னெல்லாம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வெட்டி வேராக இருக்கட்டும், வில்லாமுச்சு, கோரைக்கிழங்கு, சந்தனம், ரோஜா இதழ், இதெல்லாம் கஸ்தூரி மஞ்சள் ஒரு கொஞ்சமாக ஒரு அமௌண்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணி அதை வந்து பவுடராக வச்சு நம்ம பயன்படுத்திட்டு வந்தாலும் இந்த ஸ்கின் பாயில்ஸோ ரேஷஸோ நம்ம உடம்புல வராது. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா சந்தனாதி தைலம் சொல்லுவாங்க. அது வந்து உடம்பு வந்து குளிர்ச்சி பண்ணுறதுக்கு அது ஹெல்ப் ஆகும். அதை வந்து ரெகுலராக அப்ளை பண்ணி ஆயில் மசாஜ் மாதிரி உடம்பு ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதை வீக்லி ஒரு 2 டைம்ஸ் பண்ணி குளிச்சுட்டு வந்தாலுமே நமக்கு அந்த Skin Allergy இதெல்லாம் வராமல் தவிர்க்கலாம். இல்லையா ஒன்றும் இல்லைங்க, தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு வாரத்துக்கு ஒரு 2 வாட்டி முறை உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாலுமே போதும், இந்த ஸ்கின் அலர்ஜிஸ்லேருந்து நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம்.
திருமுருகன் காந்திக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனை அதே பிரச்சனை ஒன்று விடாமல் வேல்முருகனுக்கு இருக்கு. அது எப்படி?
நாங்கள் கடந்த முறை சிறைக்கு போகும்போது இந்த குற்றச்சாட்டு நாங்கள் வைக்கல. இப்போது இந்த முறை திருமுருகன் போகும்போதோ வேல்முருகன் போதோ இரண்டு பேரும் இதே உடல் நலிவுற்று இருக்கிறார்கள். அதே பிரச்சனையும் போது என்ன இவங்களுக்கு கலந்து கொடுத்தாங்க நாங்கள் அரசை கேள்வி கேட்க விருப்பப்படுகிறோம்.